நந்தி பகவான் தாங்கி பிடித்திருக்கும் அதிசய கோயில், மாப்பிள்ளை கோலத்தில் காட்சியளிக்கும் சிவபெருமான். கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என பழம் தொட்டு நம் முன்னோர்கள் சொன்ன வார்த்தை. ஆனால் இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் கோயில்கள் இல்லாத ஊரே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி கோயில் ஜென்ம பூமியாக தமிழகம் திகழ்ந்து வருகிறது. காஞ்சிபுரம், தஞ்சாவூர், கும்பகோணம் என அடுக்கடுக்காக கோயில் நிறைந்த ஊர்களை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு கோயிலிலும் ஒரு புராண கதையையும் அதிசயத்தையும் வாழ்வியலோடு ஒன்றிணைந்த கோயில்களாகத்தான் இருக்கிறது. ராஜாக்கள், மன்னர்கள், சேர, சோழ, பாண்டிய என அனைவருமே ஒவ்வொரு கோயில்களை கட்டும் போது வாழ்க்கை நெறிமுறைகளோடு தான் கட்டியிருப்பார்கள். அந்த அளவுக்கு கோயில்கள் நம் வாழ்வோடு பின்னி பிணைந்திருக்கிறது. அப்படி ஒரு கோயில்தான் திருவாரூர் மாவட்டம் பேரளம் அருகே திருவீழிமிழலை பகுதியில் அமைந்திருக்கும் தேவார பாடல் பெற்ற ஸ்தலமான காவிரி தென்கரையில் அமைந்துள்ள திருத்தலங்களில் அறுபத்தோராவது தலமாக அமைந்திருக்கிறது ஸ்ரீ சுந்தர குஜாம்பிகை சமேத ஸ்ரீ விழிநாத சுவாமி திருக்கோயில். இந்த ஆலயத்தில் சிவபெருமான் காசிக்கு செல்லும் மாப்பிள்ளை கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். இவ்வாலயத்தின் சிறப்புகள் குறித்து அப்பர், சுந்தர, திருஞான சம்பந்தர் ஆகிய மூவரும் பாடல் பெற்ற தலமாக அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தில் சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகிறார். ஆலயத்தின் சிறப்பாக பாதாள நந்தி அமைந்துள்ளது. முழு ஆலயமும் நந்திக்கு மேல் அமைந்துள்ளது போல் பாதாள நந்தி சன்னதி அமைந்திருப்பது பிரமிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த ஆலயத்தில் இறைவன் காசி யாத்திரைக்கு செல்லும் முன் மாப்பிள்ளை கோலத்தில் அருள்பாலித்து வருகிறார். ஆகையால் இத்திருத்தலம் மாப்பிள்ளை சுவாமி ஆலயம் எனும் பெயராலும் அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆலயத்தின் மகாமண்டபம் திருமண மண்டபம் போன்று பந்தக்காலுடன் காட்சியளிக்கிறது. திருமண வயது ஆகியும் மணமாலை சூடாமல் இருப்பவர்கள் இவ்வாலயத்தில் வந்து இறைவனை வழிபட்டு மகாமண்டபத்தில் அமைந்திருக்கும் பந்தக்காலை மூன்று முறை வலம் வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இறைவனை மனதார வழிபட்டால் திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம். இவ்வாலயத்தின் கற்ப கிரக விமானம் விண்வெளி விமானம் என்று அழைக்கப்படுகிறது. இவ்விமான கலசமானது செப்பு தகடுகளால் நெய்யப்பெற்று தங்க கலசம் கொண்டு தனி அழகுடன் காட்சியளிக்கிறது. இவ்வாலயத்தில் படிக்காசு விநாயகர், அம்பாள், படியளந்த நாயகி சன்னதிகள் தனித்தனியே வீற்றிருக்கிறார்கள்.
வளையத்தில் உற்சவமூர்த்தி தராசு பிடித்த கையுடனும் அம்பாள் படியளந்த கையுடனும் காட்சி தருகின்றார்கள். இங்கு திருமண தடை நீங்கி திருமண பாக்கியம் கைகூட நினைப்போர் ஆலயத்தில் வந்து மாலை சாற்றி வழிபாடு செய்தால் திருமண பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். இந்த ஆலயம் மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் பேரளத்திலிருந்து சுமார் பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், கும்பகோணத்தில் இருந்து பேரளம் செல்லும் சாலையில் சுமார் பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும் இவ்வாலயம் அமைந்துள்ளது. காலை பத்து மணி முதல் மாலை ஏழு மணி வரையில் இவ்வாலயம் பக்தர்களின் வழிபாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.